எந்த வயசுல நீங்க வந்து சினிமாவுக்கு வந்தீங்க? எது உங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு?
முப்பத்தி ரெண்டில் கிளிஞ்சல்கள் டைரக்ட்.
அந்த படம் பார்த்து இன்ஸ்பயர் ஆனீங்களா?
இல்லை இல்லை அந்த படத்தில் நான் நடித்தேன் இல்லை.
ஆ.
நான் வாய்ப்பு ஏன் கொடுத்தாருங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, அந்த சமயத்தில் ஒரு பெரிய நடிகர், என் முகம் இருக்கும் அவருக்கு, அவர் தேவர் ஃபிலிம்ஸ்லாம் நடிச்சிட்டார் இல்லைனா.
ம். சரி. ம். சரி.
அவரை போய் கேட்டதுக்கு அவர் ஐம்பதாயிரம் ரூபா கேட்டிருக்காரு. அப்போ அவர் ஐயாயிரம் ரூபா கூட கிடையாது. அப்போ அப்படியே பார்க்கும்போது அந்த முகம் எனக்கும் பொருத்தமாக இருந்ததுனால என்னையை கூப்பிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கும்.
கிளிஞ்சல்கள் படம் வந்து அது நல்ல படம்.
நல்லாவும் போச்சு, மலையாளத்திலும் நல்லா போச்சு, தமிழ்லையும் நல்லா போச்சு. நூறாவது நாள் விழாவுக்கு நடிகர்கள் சிவாஜி கணேசன் வந்தார்.
அவர் கையில் ப்ரைஸ் வாங்குனீங்க.
அப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு.
அது என்ன நடந்தது?
சிவாஜி சார் முகத்தையும் நான் பார்க்கல.
ஏன்?
அதாவது எம்ஜிஆருடைய பக்தனாகவே இருந்தனால எனக்கு அவரை வந்து ஒரு சரியாக மரியாதை கொடுக்கணும்னு தோணலை. அப்புறம் துரை தான், ஏய் அவரை பாரு இங்கே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தேன், ஓ நீ எம்ஜிஆர் ஆளா அப்படின்னாரு சிவாஜி கணேசன். அதுக்கப்புறம் அவரோடய நடித்தேன்.
அது என்ன படம்?
கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தயாரித்த படிக்காத பண்ணையார், அதுக்கப்புறம் கே சங்கர் சார் இயக்கிய ஒரு படம்.
ஒரு சீனில் வந்தாலும் பிரபலமானவங்களோட நடிக்கிறப்போ எல்லாரும் பெருமையாக வெளியே பேசிக்குவாங்க, நான் அவரோட நடிக்கிறேன் இவரோட. நீங்கள் அந்த மாதிரி பெருமையாக பேசியிருக்கீங்களா? அந்த தருணத்தை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை பெருமையாக நான் பேச வேண்டிய சூழ்நிலை இல்லை.
ஏன்?
ஏன்னா இப்போ தெலுங்கில் போனாச்சுன்னா சிரஞ்சீவி சாரோட நீங்கள் அடிச்சிரு நடிச்சிருக்கீங்கன்னு அவங்களே ரெகனைஸ் பண்ணுவாங்க.
ஓ, அவ்வளோ பிரபலமாயிட்டீங்க நீங்கள் அதுக்குள்ளே.
ஆமாம், அதேமாதிரி என்டிஆரோட மூணு படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
அந்த என்டிஆர் படத்தெல்லாம் இப்பவும் வயசானவங்க சொல்லுவாங்க.
எல்லாம் உங்க புகழ் அவ்வளோ தேடி ஃப்ரீ சீக்கிரம் வந்ததுனால உங்களுக்கு எதை பற்றி கவலை இல்லாத மாதிரி ஆயிடுச்சு இல்லை?
ஆமாம், அது சீரியஸ்னஸ் எனக்கு தெரியல. அதாவது ஒரு வழிநடத்தல் பண்ணி இந்தந்த கேரக்டர் கேரக்டர் கேட்டு நடிக்கணும் அப்படிங்கலாம் எனக்கு தோணலை.
தானாக வந்துருவே உங்களுக்கு வந்து அது எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
கஷ்டப்பட்டு வரவங்களை பற்றி கவலை இல்லாமே போச்சு.
அதான். அதுக்கப்புறம் அப்போவும் நான் வந்து பத்திரிகையில் எழுதுறதை விடவே இல்லை. ரஜினி சார் படத்தில் கூட நான் நடித்தேன். அப்போவும் அவர் சொல்லுவார், எதுக்கு பேப்பரில் எழுதிட்டீங்க, அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவார்.
அப்போவே அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டார்ல, அந்த ஸ்டேஜில் நீங்கள் அவரோட நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
நீங்கள் அப்போ வந்து நடிச்சுக்கிட்டே பத்திரிகையிலும் இருந்திருக்கீங்க.
ஆமாம்
அப்போ வந்து நீங்கள் சினிமா ரிப்போர்ட்டரா?
ஆமாம்.
உங்களுக்கு நிறைய மேட்டர்ஸ் கிடச்சிருக்குமே நடிச்சுக்கிட்டே உள்ள.
அதைத்தான் இப்போ மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ,
அதைத்தான் இப்போ மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
எழுதுனதெல்லாம் வந்து இப்போ ரிவிஷன் போயிட்டு.
இல்லை, எழுதாதையும் கூட எழுதாதையும் கூட ஆனால் நான் நடித்த படங்களில் உள்ள விஷயங்களை எதையும் நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
சரி. ம்.
நான் நடிக்காத படங்களில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே நெகட்டிவ் விஷயங்களை சொல்லுவேன். நான் நடித்த படங்களில் ப்ளஸ் பாயிண்ட்ஸை மட்டும் சொல்லுவேன். ஏன்னா அது துரோகம் பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு சம்பளம் கொடுத்துருக்காரு, ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, ஒரு கலர் ஃபோட்டோவை பார்க்குறதுக்கு நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதே ஒரு கலர் ஃபிலிமு எல்லோரும் உட்காந்து தேட்டரில் பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்கங்கும்போது நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கோம். அதனால் அந்த ச அது அந்த காரணத்துக்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்த படங்களை பற்றி எதுவும் பேச மாட்டேன்.
பத்திரிகையிலையும் இருந்தீங்க அப்போ.
ஆமாம், என்ன காரணம்னா எனக்கு தெரிஞ்ச தொழில் அது. அது இப்போ என்னை வாழ வைக்கிறது தான் அந்த தொழில் தான். இந்த பத்திரிகை தொழிலிருந்து இப்போ பரிணாம வளர்ச்சி பெற்று யூடியூப் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் நான் பத்திரிகையில் சினிமாவில் சம்பாதிச்சதை விட யூடியூப்பில் அதிகமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ அந்த வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள். யூடியூபுக்கு ஏன் வந்தீங்க? சோஷியல் மீடியாவில் ஏன் எப்படி வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
சோசியல் எப்போவுமே சினிமாவுக்கும்
முதல் ஆரம்பம் எங்கேருந்து வந்தது அது சொல்லுங்க.
ஆரம்பம் வந்து ஒரு யூடியூப்ல இருந்து தான் கூப்பிட்டாங்க, இப்போ இன்டர்வியூ கொடுக்க முடியுமா நாங்கள் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டேன். ஏன்னா நான் பத்திரிகையில் ஆப்ஷன் போட்டுட்டு வரணும் அப்படின்னு கொடுக்குறேன்னு நாங்கள் போனேன். அந்த இன்டர்வியூ வந்து ரெண்டு லட்சம் போயிடுச்சு ரெண்டு நாளில். ரொம்ப பரபரப்பாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இன்னும் சொந்தமாக யூடியூப் நடத்தலை, எல்லாருக்கும் நான் பேசி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னமும்?
ஆமாம், அதாவது அவங்களையும் வாழ வச்சு என்னையும் வாழ வச்சு. அதனால் நான் யார்ட்டையுமே போய் ஏன் நான் பேசுகிறேன் அப்படின்லாம் சொன்னதே இல்லை.
யூடியூப்பில் வைரல் கண்டென்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது நீங்களாக உருவாக்கி பேசுகிறதா, நீங்களே சொல்கிறதா, இல்லை ப்ரொடியூசர் சொல்லி நீங்கள் பேசுகிறதா, அந்த யூடியூப் ஓனர் சொல்லி பேசுகிறதா?
சத்தியமாக ப்ரொடியூசரு இல்லை, சத்தியமாக ப்ரொடியூசரும் சொல்கிறது இல்லை, அதாவது யூடியூப் ஓனரும் சொல்கிறது இல்லை, நானும் இட்டுக்கட்டி சொல்கிறது இல்லை.
ம் ம் ம்.
அந்த சம்மந்தப்பட்ட நடிகர்கள் நடிகைகள் சொன்னதைத்தான் அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். ஆதாரம் இல்லாமல் நான் எதையுமே சொல்லலை.